ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பும் இறையருள் குருவருள் துணையோட இவ்வளவு நாள் உள்ள ஆன்மீக ரகசியங்களில் அதிசூட்சுமமான ரகசியத்தை நான் உங்களுக்கு இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். என்னென்னா, திருமூலர் மூவாயிரம் வருஷம் இவங்க பூமியில் வாழ்ந்திருக்கார். கோரக்கர், போகர், புலிப்பாணி ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் வருஷம் மகாவதார் பாபாஜி, மரணமில்லா பெருவாழ்வு வாழ்கிற மகான்கள் எல்லாரையும் பற்றி நம்ம அணுவணுவாக பேசிகிட்ருக்கோம், உணர்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்கள்ட்டேருந்து எடுத்துக்கிட்டு உங் நீங்கள் இல்லறவாசியாக இருக்கீங்க, கணவன் மனைவியாக இருக்கீங்க, குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சி வாழ்கிறீங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நினச்சி வாழ்கிறீங்க, இது எல்லாமே இருக்கிறீங்க. தயவு செய்து உங்களுடைய உள்ளுணர்வில் கவனித்து பாருங்கள். மரணங்கிற ஒரு எண்ணம் வரும்போது எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. அந்த நேரத்தில் ஒரு உள்ளுணர்வு வரும், இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் தேவலாமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அது ஏன் வருது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அந்த எண்ணம் இல்லாத மனிதன் இறந்ததா சரித்திரம் இல்லை. அந்த எண்ணம் ஏன் நமக்கு வருது அப்படிங்கிறத நல்லா உணர்ந்து உணர்ந்து அமைதியாக இருந்து கவனித்து பாருங்கள். அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ நான் எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, திருமூலர்கிட்டேருந்தே எடுப்போம். மூவாயிரம் வருடம் இன்னொரு உடம்பெடுத்து வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது. ஏன் மூவாயிரம் வருஷம் இந்த மண்ணில் இருக்கணும்? அதை உள்ளுணர்வில் நம்ம கவனித்து பார்ப்போம். இப்போ நான் இருக்கேன். இப்போ எனக்கு வந்து நூறு வயசு, நூற்றி இருபது வயசு இந்த உடல் ஆரோக்கியத்தோட எந்த ஒரு இது இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கேன்னா நூற்றி இருபது வயசு வரை நான் வாழலாம் அப்படின்னு இயற்கை எனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கு. இந்த நூற்றி இருபது வருஷத்தை நான் முழுசமாக வாழ்ந்துட்டு நூற்றி இருபது வருஷம் முடிவு காலகட்டம் வரும் பொழுது நான் இந்த பிறவியில் இந்த உடலை எடுத்து செஞ்சது, இதுக்கு முன்னாடி நான் இதை செய்ய தான் இந்த பூமிக்கு வந்தேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால நான் என்ன செயல் செய்ய வந்திருக்கனோ அது இந்த பூமிக்கு எனக்கு இறைவனால் அனுப்பப்பட்டு செயல் கொடுத்துக்கப்பட்டிருக்கு. அதை நான் செய்ய வந்திருக்கேன். அதை தான் என்னால் செய்யவும் முடியுதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதை தாண்டி எதுவும் நம்ம மாற்றி செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிப்பட்ட மனதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த இந்த நூற்றி இருபது வருட நூற்றி இருபது காலத்தை வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த நூற்றி இருபது வருட காலத்தில் கிடைச்ச அனுபவங்களை நம்ம வந்து உலக மக்களுக்கு கொடுத்துட்டு போகணும்ல. அப்போ வந்து சித்தர்களை பற்றி நம்ம தியானத்தில் தவத்தில் பார்க்குறோம், திருமூலரை பற்றி பார்க்குறோம், யோகத்தில் பற்றி பார்க்குறோம். எதுக்கு திருமூலர் ஐயா முந்நூறு வருஷம் இருக்கணும் அப்படிங்கும்போது என்னோடய உள்ளுணர்வில் தவத்தில் நான் எடுத்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சித்தர்கள் மகான்கள்லாம் ஏன் இவ்வளோ காலம் தன் ஆயுளை நீடித்தாங்க?
அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, தன்னுடைய ஜபம் ஜபம் பண்ணுறாங்க. சித்தர்களுடைய ஜபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூல மந்திரங்கள் இருக்குது. எல்லா சித்தருக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்குது. அந்த மூல மந்திரத்தை வச்சுட்டு ஓம் நம சிவாய சிவாய நம்ம ஏதோ ஒரு மந்திரங்களை சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லிகிட்டே இருக்கும்போது அதற்கான தெய்வங்கள் வந்து எதுக்க நின்று அவங்களுக்கு உபதேசம் கொடுத்துருக்கு. அப்போ அப்படி வந்து நிற்கும் பொழுது என்னோடய உள்ளுணர்வில் சித்தர்கள் முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, ஒரு சித்தரை குறிப்பிட்டு சொன்னாலும் இப்போ அகஸ்தியர்னால் நாலு யுகம் இங்கே வாழ்ந்துக்கிட்டே இருக்கார், மகாவதார் பாபாஜி இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களாம் இந்த பூமியில் இன்னும் ஏன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும்? சில மகான்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் வாழ்ந்தார் போகர், ஆயிரத்தி எழுநூறு வருஷம் வாழ்ந்தாருன்னு. அப்போ நூறு வருஷம் தேகம் எடுத்து வந்தவங்க எதுக்கு ஆயிரத்தி எழுநூறு வருஷம் தான் தேகத்தை தள்ளி போட்டாங்க? அதை உட்காந்து தவத்தில் பார்த்து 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 அனுபவத்தில் எடுத்து ஒரு முடிவுக்கு வந்து இப்போ உங்கள்கிட்ட அதை நான் முழுமையாக உணர்த்துறேன். என்னென்னா, நம்ம எல்லாரும் வந்து சாதாரண மனித தேகம் எடுத்து வந்திருக்கோம். எல்லா இச்சைகள் ஆசைகளோடு நம்ம இந்த பூமியில் வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோதோ மாயை உலகத்துலேருந்து நம்ம விடுபட்டு நம்ம சைவமாகவும் தியானத்துலேயும் மன அமைதியிலையும் ஒருமைப்பாட்டிலையும் வாழ்கிறதுக்காக தான் இந்த பூமியில் உடல் எடுத்திருக்கோம். அப்போ இந்த பாதையில் பயணம் பண்ணும்போது ஒவ்வொரு சித்தர்களும் தவத்தின் மூலியமாக நம்ம அனுபவங்களை எடுக்கும் பொழுது அவங்க உணர்த்துகிற அனுபவங்களும் நம்மளுடைய எண்ணங்களுக்கான பதிலும் கிடைக்கிது. என்னென்னா, ஒரு சராசரியாக நினச்சி பார்ப்போம். இப்போ நான் எது இருக்கேன், எனக்கு எதுக்கு ஒரு எதிரி ஒருத்தர் இருக்கார், ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு அவர் எதிரி ஆகிட்டார், நான் இங்கே இருக்கேன். அப்போ அந்த எதிரி இருக்கிற காலம் வரலும் எனக்கு அவரை பற்றி சிந்தனை இருக்குது, நான் இங்கே இருக்கேன். நான் இருக்கிற காலம் வரலும் எனக்கு அந்த சிந்தனை இருக்கும். இது வந்து மனிதனுக்குள்ளே நடக்கிற நிகழ்வு நிகழ்ச்சிகள் எல்லாமே. அப்போது ஒரு நூற்றி இருபது காலம் போனதுக்கப்புறம் நம்ம நூற்றி இருபது காலம் தவத்தில் தியானத்துலேயும் போகும்போது அப்போ வந்து சித்தர்கள் அவங்களுடைய மூல மந்திரத்தை யூஸ் பண்ணி இறைவனை பார்க்குறாங்க. இறைவன் வந்து காட்சி கொடுக்குறாரு. உனக்கு என்ன வர வேணும்னு கேட்குறாரு. நல்லா கவனமாக கேட்கணும். இறைவன் வராரு, உனக்கு என்ன வர வேணும்னு கேட்குறாரு. அப்போ உண்மையாக சுதாரிச்சுக்கிட்ட ஒரு சராசரியாக இருந்த சித்தர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு வந்து இப்போ நான் எங்கள் அப்பா அம்மாட்டேருந்து வந்த வினை நான் இதுவரையிலும் நல்லதுன்னு பார்த்து செஞ்சது அது வந்து நல்லதாக முடிஞ்சுதா, தீயது அப்படின்னு முடிஞ்சுதா எப்படின்னு என்னை ஆராய்ச்சி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் அந்த காலத்தை கடந்து வந்து நின்னுறேன். அப்போ இவ்வளோ காலம் எனக்கு வந்து கடந்து வந்த பாதையில் வந்ததுக்கும் நான் வந்து எங்கள் அப்பா அம்மா வழியாக வந்ததுக்கும் நான் முன் ஜென்மத்தில் சேர்த்து வச்சதுக்கும் உள்ள வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நீங்கள் எனக்கு என்னன்னா இதனுடைய தொடர்ச்சி இன்னும் எனக்கு எத்தனை பிறவி வரும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இன்னும் நீங்கள் ஒரு பத்து பிறவி எடுத்து அந்த கர்மங்களை நீ அனுபவிக்கணும். அப்போ பத்து பிறவினா இன்னும் ஆயிரம் வருஷம் நம்ம இந்த பூமிக்கு வந்து வந்து போகணும். இன்னொரு தாய் வயிற்றுலேருந்து பிறந்து பிறந்து அந்த வினைகளை மாற்றி மாற்றி செய்யணும் அப்படிங்கிறது இறைவன் வந்து அந்த சித்தர்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ சித்தர் கேட்குறாங்க, நான் வந்து மறுபடி பிறந்து பிறந்து நான் அந்த வினைகளை கழிக்க விரும்பலை, எனக்கு இந்த தேகத்தை வச்சு நான் அதை முடிக்கணும். அப்போ இந்த தேகம் ஆரோக்கியமாக இருந்தால் தானே நான் அதெல்லாம் முடிக்க முடியும். அதுக்காக எனக்கு வந்து எனக்கு இந்த மூலிகை ரகசியங்களை கொடுங்க, காயசித்தி பண்ணிக்கிறேன், நிறைய மூலிகைகளை எடுத்து நான் காயசித்தி பண்ணி ரசவாதம் பண்ணி தங்கம் பண்ணி உடம்பை பஸ்பம் பண்ணி அந்த காயசித்தி பண்ணி இந்த தேகத்தை நான் வந்து கல்ப தேகமாக ஃபஸ்ட்டு மாற்றுறேன். கல்ப தேகம் மாற்றப்பட்ட இந்த உடம்பு தொடர்ந்து நீடிச்சிருக்கும். அப்போ இருக்கும்போது இந்த நூறு வருட காலம் நராம் நார்மலாக அந்த சாதாரண நிலையில் வாழுவோம். அடுத்த நூறு வருட காலம் அதுக்கு அடுத்து வரும் நூறு முந்நூறு வருடம் காலம் கழித்து இந்த உடல் இங்கே இருக்கும். ஆனால் இந்த அந்த இந்த உடல் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன வினைகள் இந்த பூமியில் செஞ்சிச்சு, என்னென்ன கர்மங்களை செஞ்சதோ அந்த லேயரு முழுக்க முழுக்க இங்கே இருக்காது. நம்மளே இப்போ சின்ன வயசுலேருந்து பார்க்குறோம், கண்ணு தொடர்ந்து பார்க்குறோம், மாட்டு வண்டியில் பயணம் பண்ணதை பார்க்குறோம், நடந்து பண்ணதை பார்க்குறோம், இதெல்லாம் கடந்து இப்போ எவ்வளோ பயணம் பண்ணிட்டோம். அதேமாரி நூறு முந்நூறு வருடம் கழித்து பார்த்திங்கன்னா இவர் விட்டு போன கர்மங்களோ விட்டு போன செயல்களோ எதுவுமே இந்த பூமியில் இருக்காது. அப்போ முந்நூறு வருஷம் கழித்து நானூறாவது வருஷம், ஐநூறாவது வருஷம், அறநூறாவது வருஷம் இதே தேகம் இந்த பூமியில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தொடர்ந்து இந்த கால பரிணாமம் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஆயிரம் வருஷம் இங்கே இருக்கிறாரு. அப்போ அவருக்கு கொடுத்த கணக்குப்படி கடவுள் அவருக்கு ஆயிரம் வருஷம் இந்த பூமிக்கு வந்துட்டு போகணும். நூறு நூறு நூறாக பத்து தாய் வயிற்றுல பிறந்து அந்த பத்து விதமான அந்த தாய் தகப்பனுடைய கணக்கு சேர்த்து நம்மளுடைய கணக்கு சேர்த்து இங்கே வாழணும். அப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் இந்த ஒரே தேகத்தில் ஆயிரம் வருட காலம் வாழும் பொழுது எல்லா வினைகளும் முழுமையாக தீர்க்கப்பட்டு ஆயிரம் வருடம் அந்த பத்து பிறவியான கணக்கை முடிக்கிறாரு. இறைவன் மறுபடியும் வராரு. அவரை இது உனக்கு இந்த பூமிக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு முழுமை அடையுது, நீ முக்தியை நோக்கி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை முக்தியை கொண்டு போகிறார். இது முழுக்க முழுக்க சித்தர்கள் மார்க்கத்தில் அவங்க வாழ்க்கையில் அனுபவித்த உண்மைகள். அப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும், சித்தர்களுடைய பாதையில் வந்திருக்கோம், சித்தர்கள் மார்க்கத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா இந்த தேகத்திலேயே நம்ம தவத்தை பண்ணி தியானத்தை பண்ணி இந்த தேகத்தின் மூலியமாக நம்மளுடைய சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், மகாமிய கர்மங்களை பற்றி புரிஞ்சு அந்த கர்மங்களிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு இன்னொரு பிறவி எடுத்து தான் வந்து பெறணும் அப்படின்னு இந்த பூமியில் இருந்தால் அதை மாற்றி அமைக்கிறதுக்கு என்ன வழின்னு இறைவன்கிட்ட சங்கல்பம் பண்ணி கேட்டுட்டு அந்த இறைவன்கிட்டேருந்து நம்ம அந்த முழு பிளெஸ்ஸிங், அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நம்ம ஆன்மீகத்தில் ஒவ்வொரு நிகழ்வும் பண்ணணும்னா மட்டும்தான் நம்ம முழுமையாக நம்ம சிவனுக்கிட்ட போய் முக்திங்கிற அடையிறது, பிறவா நிலை அடையிறது, இறவா நிலை அடையிறதெல்லாம் முடியும். அதனால் இந்த சாப்டரில், இந்த பாகத்தில் நீங்கள் தெரிஞ்சிக்கிறது என்ன அப்படின்னா, இறைவன் நமக்கு இந்த ஆயுளை கொடுத்தது நம்மளுடைய இந்த பிறவியை நீட்டி நீட்டித்து நீட்டித்து சித்தர்கள் முறைப்படி நம்மளுடைய காயசித்தி பண்ணி அதன்படி வாழ்ந்து அதன்படி வினைகளை தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க வடிவமைச்சது. அதனால் இந்த உடல் இங்கே இருக்கும் பொழுதே எத்தனை வினைகள் இருக்கிறதோ அனைத்தையும் தீர்த்துட்டு நம்ம மறுபடி பிறவா நிலை அடையிறதுக்கான பாதையை வகுத்துக்கணும். அதுக்கு உடலால் வர்றதை உடலாலும், மனதால் வர்றதை மனதாலும், உணர்வால் வர்றதை உணர்வாலும் நம்ம அனுபவித்து தீர்க்கணும். அதுக்கு ஒரே உதாரணம், நான் கடலூர் வடலூர் ஆகணும் மீண்டும் வருவேன் வள்ளலார் சொல்லிட்டு போயிட்டார். இயேசுனார் மீண்டும் வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மகாவதார் பாபாஜி நான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்கார். அகத்தியர் நாலு யுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கார். ஏன் இந்த மகான்கள்லாம் இந்த பூமியை நோக்கி அந்த செயல் செய்கிறாங்கன்னா, இந்த உடல் சார்ந்த தேகத்திலிருந்து அவங்க விடுபட்டு முழுமையான அந்த பூமி லேயரை தாண்டி ஒளி நிலையில் இருக்கிறதுனால அவங்க எப்போ வேணுமானாலும் இங்கே வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த இடத்துக்கு போக முடியும். அதனால் அவர்கள் மார்க்கமும் சித்தர்கள் மார்க்கமும் மகான்கள் மார்க்கமும் அதிசூட்சுமமான மார்க்கங்கள். அதை வழி கடைபிடித்து நாம் பயணம் செய்தோம் என்றால், இந்த பிறவியில் அந்த எண்ணங்களோடையே வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த பிறவி நமக்கு இறுதி காலம் வரை அதுக்கான பாதையை இறை சக்தியும் குரு சக்தியும் வழிநடத்தும். அதை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்த பாகத்தில் முருகனுக்கும் சித்தர்களுக்கும் உள்ள தொடர்பை தெளிவாக உங்களுக்கு விளக்குகின்றேன். அப்பொழுதுதான் இந்த உடலானது எந்த சுழற்சியில் செயல்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு விளக்கும் பொழுது உங்களுடைய உணர்வும் அதன்படி செயல்படும். சிறப்பாக உடல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், மனம் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும், பிறவி தொடரிலிருந்து விடுபட வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாம் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வோம். ஓம் வசி ஓம்.